103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்,
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் கூறுகிறது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உரையாற்றுகிறார். தங்கல்லையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் மேலும் முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறுவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் தண்டனைகளை குறைப்பதற்கான சட்டமூலம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படவுள்ளது. தமிழர் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியை நேரில் சந்தித்து கலந்துரையாட தமிழரசு கட்சி தீர்மானித்துள்ளது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது ஹமாஸின் அட்டூழியங்களுக்கு கொடுக்கும் வெகுமதி என ட்ரம்ப் கூறுகிறார். அமெரிக்க கிரிக்கெட்டை சர்வதேச கிரிக்கெட் பேரவை இடைநீக்கம் செய்தது.
உள்நாட்டுச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக பயணமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவின் நியூயார்க் நகரை சென்றடைந்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கூட்டத்தொடரில் அமெரிக்க நேரப்படி இன்று பிற்பகல் 3:15 அளவில் உரையாற்றவுள்ளார். அத்துடன் இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் மற்றும் பல்வேறு அரச தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இதேவேளை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்று சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவாவிற்கு பயணமாக உள்ளார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான மீளாய்வு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் பயணமாக உள்ளார். இந்த மீளாய்வு கூட்டம் எதிர்வரும் 26ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு, சட்டமாதிபர் திணைக்களம், காணாமல் போனோர் அலுவலகம், வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் ஜெனீவாவிற்கான இலங்கையின் நிரந்தர தூதரகம் ஆகியவற்றின் அதிகாரிகள் பங்கேற்கவுள்ளனர்.
ஹம்பாந்தோட்டை தங்கல்ல சீனி மோதிர பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகை கடந்த 21ஆம் தேதி 2 கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த போதைப்பொருள் தொகை குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். பின்னர் குறித்த போதைப்பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகில் உள்ள வீடொன்றிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு சிறிய ரக பாரவூர்தியில் ஏற்றப்பட்டு சீனி மோதிரம் மற்றும் கொடலவெல்ல பகுதிகளுக்கு 2 சந்தர்ப்பங்களில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மாவல்ல கடற்கரையிலிருந்து சீனிமோதர வீட்டிற்கு போதைப் பொருட்களை கொண்டு சென்ற குழுவினர் அந்த வீட்டில் மது அருந்தியுள்ளனர். அத்துடன் குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடலங்களுக்கு அருகில் ஐஸ் போதைப்பொருள் இருந்ததாகவும் காவல்துறையினர் கூறியிருந்தனர். முன்னதாக தங்கல்ல சீனிமோதர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் 3 சிறிய ரக பாரவூர்தியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி குறித்த போதைப்பொருள் கையிருப்பின் சந்தை மதிப்பு சுமார் 988 கோடி ரூபாய் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தரைப்பகுதியில் ஒரே நாளில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பாரிய அளவிலான போதைப்பொருள் தொகையாக கருதப்படுகிறது.
இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசியல் தரப்பினர் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளிவரும் நிலையில் எவரும் அச்சமடைய வேண்டாம் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரது வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆயுதங்கள் சில மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும் எனவும் அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தில் படிப்படியாக வெளிப்படும் எனவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதேவேளை போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளியிடுவது தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் என்பதன் காரணமாக குறித்த பெயர்களை வெளியிட முடியாது என காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினை குறித்து ஜனாதிபதியிடம் நேரடியாக பேசுவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தயாராகி வருகிறது. இந்த நிலையில் குறித்த பேச்சுவார்த்தைக்கு நேரம் ஒதுக்குமாறு கோரி தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என தலைப்பிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அனுப்பி வைத்துள்ளது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் ஆகின்ற நிலையில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் எவையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக தேசிய இனப்பிரச்சினை தொடர்பாக அரசாங்கத்துடன் கலந்துரையாடுவதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது.
சிறுவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் உடல் ரீதியான தண்டனைகளை குறைப்பதற்கான தண்டனை சட்டக்கோவை சட்டமூலம் கொண்டுவரப்படவுள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்தில் நாளைய தினம் நிறைவேற்றப்படவுள்ள தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டமூலம் ஏற்கனவே துறைசார் மேற்பார்வை குழுவின் அனுமதியை பெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நஜீத் இத்திக தலைமையில் நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வின் போது இந்த சட்டமூலத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி சிறுவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் உடல் ரீதியான தண்டனைகள் மற்றும் மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தண்டனை முறைகளை முடிவுக்கு கொண்டுவரும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அவ்வாறான குற்றச்செயல்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனையை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலேயே இந்த சட்டமூலம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். சிறுவர் தடுப்பு நிலையங்கள், பாடசாலைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சிறுவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உடல் ரீதியான தண்டனைகளை நிறுத்துவதற்கு இலங்கையில் நீண்ட காலமாக சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. இது தொடர்பில் சட்டம் ஒன்றின் தேவை குறித்து பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த நிலையிலேயே குறித்த சட்டமூலம் கொண்டுவரப்படவுள்ளது. அத்துடன் இது ஆசிரியர்களை இலக்கு வைத்து கொண்டுவரப்படும் சட்டமூலம் அல்ல என்றும் சிறுவர்களை உடல் ரீதியாக தண்டனைக்கு உட்படுத்தும் அனைவருக்கும் உரிய சட்டம் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கோரி எதிர்வரும் நாட்களில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர். இதற்கமைய நாளை முதல் 29ஆம் தேதி வரை சுழற்சி முறையில் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பிரதிநிதிகள் இந்த விடயத்தை தெரிவித்தனர்.
நாங்கள் 25ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரை எங்கள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கின்றோம். எங்களோட செம்மணி சிந்து பார்த்து புதகுழியை நோக்கித்தான் நாங்கள் அதில் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்திருக்கின்றோம். அனைவற்ற பிள்ளைகளும் அனைவற்ற பெற்றார்களும் பால் குடிக்கிற சிறுவர்களும் ஆராற்று எவி என்று தெரியாமலுக்கு நீங்கள் இருக்கின்றீர்கள். பொறிமுறை வேண்டாம் என்றுதான் நாங்கள் கேட்டு, சர்வதேச பொறிமுறை வேண்டும், சர்வதேச நீதிதான் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த 60வது கூட்டத்தொடரில் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொண்டு அடையாள உண்ணாவிரதத்தை தொடக்கியிருக்கின்றோம்.
மின்சாரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்று நாடாளுமன்றத்தில் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இது தொடர்பான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதன்படி அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் கீழ் ஜனாதிபதியினால் கொண்டுவரப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நாடாளுமன்றத்தில் விவாதமின்றி அனுமதிக்காக முன்வைக்கப்பட உள்ளது. இதேவேளை மின்சார சபையின் மறுசீரமைப்புக்கு எதிராக மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று தீர்மானம் மேற்கொள்ள உள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி முழுமையான பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதா இல்லையா என்பது குறித்து இன்று தீர்மானம் மேற்கொள்ள உள்ளதாக மின்சார துறைசார் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
நிதி குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்தல், நிதி மோசடியை தடுத்தல் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதி அளிப்பதை எதிர்கொள்வது உள்ளிட்ட திறன் மேம்பாட்டிற்கான உதவிகளை வழங்குவதற்கு இந்தியா முன்வந்துள்ளது. நிதி செயற்பாட்டுக் குழு தலைமையிலான உயர்மட்ட இந்திய குழு அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தது. இதன்போது குறித்த குழுவினர் இலங்கை மத்திய வங்கி மற்றும் ஏனைய அமைச்சின் அதிகாரிகளை சந்தித்திருந்தனர். தொழில்நுட்ப உதவி, மூலோபாய குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிதி குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கும் அதன் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் இலங்கையின் முயற்சிகளை ஆதரிப்பதில் இந்தியா உறுதிப்பாட்டை கொண்டுள்ளதாக இந்திய நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
காசா நகரத்தில் இயங்கி வரும் மருத்துவமனையொன்றின் மருத்துவர்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளினால் கவலையடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறைவான அல்லது மயக்க மருந்து இன்றிய சூழ்நிலையில் அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். நாளாந்தம் பாரிய அளவிலான உயிரிழப்புகள் நிகழ்வதாக அல் ஷிபா மருத்துவமனையின் தன்னார்வ தொண்டு செய்யும் ஆஸ்திரேலிய மருத்துவர் ஒருவர் பிபிசியிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது தலை துண்டிக்கப்பட்ட ஒரு கர்ப்பிணி தாயின் உடலில் இருந்து ஒரு குழந்தை போராட்டத்திற்கு மத்தியில் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸின் முக்கிய கோட்டை என்று அழைக்கப்படும் காசா நகரத்தை முழுமையாக ஆக்கிரமிக்க தங்கள் தரைவழி தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ளது. இஸ்ரேலிய வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களால் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பது ஹமாஸ் அமைப்பினரின் மோசமான செயல்களுக்கு கிடைக்கும் வெகுமதியாகும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்று வரும் 80வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடரில் உரையாற்றும் போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளார். அமைதியை விரும்புபவர்கள் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய குரல் கொடுக்க வேண்டும் எனவும் இதன்போது அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னதாக பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையிலேயே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உலகில் பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிப்பதில் ஈரான் முதலிடத்தில் உள்ளதாகவும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது எனவும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முடிவுக்கே வராத போர்கள் என பலரும் கூறிய 7 போர்களை நிறுத்தியுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். Cambodia, Thailand, Kosovo, Serbia, India, Pakistan, Israel, Iran, Egypt, Ethiopia, Armenia, Azerbaijan மற்றும் ஹோங்கோ, ருவாண்டா நாடுகள் என 7 போர்களை தாம் நிறுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த போர்களை நிறுத்த தங்களுக்கு உதவுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை முயற்சிக்கவில்லை எனவும் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்காவின் பொற்காலம் இது என குறிப்பிட்ட ட்ரம்ப் அமெரிக்க பங்குச்சந்தை உச்சத்தில் உள்ளதாகவும் முதலீடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாடுகளுடன் அமெரிக்கா வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போர் தொடர முக்கிய காரணம் இந்திய மற்றும் சீனா எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவிடம் எண்ணெயை தொடர்ந்து கொள்வனவு செய்வதன் மூலம் சீனா மற்றும் இந்தியா யுக்ரைன் போருக்கு முக்கிய நிதி உதவி அளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
அறுவடை காலத்தில் சோளத்தை இறக்குமதி செய்வதால் உள்நாட்டு சோள உற்பத்தியாளர்கள் கடும் அசௌகரியத்தை எதிர்நோக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கு அண்மையில் மேற்கொண்ட பயணத்தின் போது இதனை அறிய முடிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சோளத்திற்கு 140 ரூபாய் உத்தரவாத விலை வழங்கப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் 3 லட்சம் மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ததால் உற்பத்தியாளர்கள் சோளத்தை 115 முதல் 120 ரூபாய் வரையில் விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டினால் ஏற்பட்ட நட்டம் காரணமாக 1 கிலோகிராம் சோளம் 25 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவை அமெரிக்க கிரிக்கெட்டின் உறுப்பினர் நிலையை உடன் அமுலாகும் வகையில் இடைநிறுத்தியுள்ளது. யாப்பு விதிகளை மீறியதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. சுயாதீனமான தேர்தல் மற்றும் முறையான நிர்வாக மறுசீரமைப்புக்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை அமெரிக்க கிரிக்கெட் சபைக்கு கால அவகாசம் வழங்கியிருந்தது. இந்த நிலையிலேயே குறித்த கால அவகாசம் முடிவடைந்து 2 மாதங்களுக்கு பின்னர் அமெரிக்க அணி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகள் உள்ளிட்ட தொடர்களில் அமெரிக்க அணி பங்கேற்பதில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
Asia Cup 2025.
தொடர்ச்சியான தோல்வி காரணமாக ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இலங்கை இழந்து வருகிறது. இந்த நிலையில் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் நேற்றைய போட்டியில் பாகிஸ்தான் அணி 5 விக்கெட்டுகளால் இலங்கை அணியை வெற்றி கொண்டது. அபுதாபியில் இடம்பெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 133 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணியின் சார்பில் கமிந்து மெண்டிஸ் அதிகபட்சமாக 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணியின் ஷஹின் ஷாஃப்ரிடி 28 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். தொடர்ந்து 134 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்தாடிய பாகிஸ்தான் அணி 18 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் மற்றொரு போட்டி இன்று நடைபெறவுள்ளது. துபாயில் இலங்கை நேரப்படி இரவு 8 மணிக்கு ஆரம்பமாகும் இந்த போட்டியில் இந்திய மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன.
Asia Cup 2025.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் கூறுகின்றது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உரையாற்றுகின்றார். தங்கல்லையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் மேலும் முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறுவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் தண்டனைகளை குறைப்பதற்கான சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவுள்ளது.
தமிழர் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியை நேரில் சந்தித்து கலந்துரையாட தமிழரசுக் கட்சி தீர்மானித்துள்ளது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது ஹமாஸின் அட்டூழியங்களுக்கு கொடுக்கும் வெகுமதி என ட்ரம்ப் கூறுகின்றார். அமெரிக்க கிரிக்கெட்டை சர்வதேச கிரிக்கெட் பேரவை இடைநீக்கம் செய்தது. இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.